வேலூர்லேருந்து குறிச்சி, குறிச்சியிலிருந்து வர ரோடு இது. மொத்தம் இந்த பூமி வந்து 5 ஏக்கரு. இது வந்து ரோடு ஃபேஸ் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே. வாங்க உள்ளே போய் பார்த்துடலாம்.
அப்படியே நேர்.
ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அப்படியே நேர் 5 ஏக்கர் கம்ப்ளீட்டாக. இந்த நேர் அப்படியே அந்த கடைசி வரைக்குமே, அந்த பனைமரம் கடைசி அப்படியே ஒரே அணைப்பு மலை வரைக்குமே போய் ஜாயின் பண்ணிடுது. இபி சர்வீஸ் ஒன்று இருக்குது. அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிடுது. ஸ்ட்ரைட்டாக போய் ஹில்ஸ் போய் டச் பண்ணிடுது. தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. அப்படியே அந்த கடைசி வரைக்கும் நாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே போனோம்னா தார் ரோட் டச், தார் ரோட் டச்சிலிருந்தே வருது. தென்னை மரம் ஒரு 7-8 தென்னை மரம் தான் இருக்குது. ஆனால் இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு இப்படி ரோடு பாயிண்ட்லேருந்து கிடைக்கிறது. இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் எங்கேயுமே கிடையாது. 35 லட்ச ரூபா சீப் ரேட்டு. வாங்கி விவசாயம் பண்ணலாம். பூமி பிளாட்டும் போடலாம். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. வாங்க SKP promoter மூலிமா இந்த பூமி வாங்கி சிறப்பாக வளம் பெறலாம். நன்றி, வணக்கம்.